கோவை நரசிபுரம் பச்சாவயல் காரைக்காடு பகுதியில் இரவில் யானை, காட்டுப்பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. சேதம் குறித்து வனத்துறையிடம் இழப்பீடு கோரியும் முறையாக சரியாக இழப்பீடு வருவதில்லை என விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் பாரதிய கட்சி தெற்கு செயலாளர் திரு வசுந்தரராஜன் அவர்கள் தலைமையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தோட்டங்களை பார்வையிட்டனர். அப்போது யானைகள் இரவு நேரங்களில் விரட்ட வனத்துறை பணியாட்கள் அமர்த்தவில்லை. இப்பகுதியில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் மூணு நபர்கள் உயிரிழந்துள்ளனர். மலையடிவாரத்தில் அமைக்கப்பட்டு வரும் நவீன வேலி சிறந்ததாக இல்லை. கர்நாடக மாநிலத்தில் அமைக்கப்பட்டு வரும் வேலிகள் நல்ல உறுதித்தன்மையாக உள்ளதாகவும் அதுபோன்று அமைக்க வேண்டும் என்றும் கூறினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முன்பு வரை யானைகள் இந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியில் இல்லை. அதன் பின்னரே அதிக அளவில் யானைகள் நடமாட்டம் காணப்படுகிறது. அன்றையிலிருந்து தொடர்ச்சியாக யானைகள், காட்டுப்பன்றி உள்ளிட்டவை வாழை, தென்னை, சோளம் உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. அதற்கான இதுவரை சுமார் பல லட்சங்கள் செலவு செய்தும் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது என்பது சொற்ப அளவு மட்டுமே. இழப்பீடு கிடைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என விவசாயிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து உள்ளனர். தாமதமாகும் பட்சத்தில் இப்பகுதியில் உள்ள அனைத்து விவசாயிகளும் ஒன்று கூடி பெரிய அளவில் போராட்டம் நடத்த இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
பெரிய பெரிய வழக்கறிஞர் வராங்க. எங்கதான் இருந்து இந்த சமூக ஆர்வலர்களுக்கு இவ்வளவு பணம் கிடைக்குதோ தெரியல. இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லி யானைக்கும் பன்னிக்கும் வரவன் எல்லாருமே கோடீஸ்வரனா இருக்கிறான். கோடிக்கணக்கான ரூபாயை அவன் செலவு பண்றான். நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு செலவு பண்றான். பாதிக்கப்பட்டு இந்த மனுஷங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் போறதுக்கு வழியே இல்லை. இவங்க எங்க போய் சுப்ரீம் கோர்ட் போக போறாங்க, எங்க ஹைகோர்ட் போக போறாங்க? யாரோ வந்து இதுக்காக ஆஹ் அர்ப்பணித்து கொண்டு இருக்கக்கூடிய சில வழக்கறிஞர்கள் உதவி செய்வதை வச்சு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு. முதல்ல இதை கோர்ட் நீதிமன்றம் அவங்களுக்கும் வேண்டுகோள் வந்து இந்த மாதிரி இருக்கிறத என்கரேஜ் பண்ணக்கூடாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில விவசாயிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயத்த என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் தான் விவசாயிகள்லாம் படு துயரத்துல இருக்கிறாங்க. இங்க இருக்கவங்க யாரும் விவசாயமே பண்ண முடியாத துயரத்துல இருக்கிறாங்க. நீங்க வந்து ஆஹ் உங்க ஊடகம் வாயிலாக ஆளுங்கின்ற கட்சிக்கு கர்நாடகாவில் இருப்பதை போல மிக விரைவாக தமிழகத்திலையும் பண்ணித்தாங்க. சரி போடணும். இந்த நேரா அப்படி கம்பி போட்டிருக்காங்க. அது ஜிக்ஜாக்கா போடும்போது டை டயகனலா கனெக்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த வீடியோலாம் இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. அவங்க போய் பார்த்துருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள தினந்தோறும் வருது யானைகள், எப்படியெல்லாம் சேதமாயிட்டு இருக்குது. ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துக்கு பத்து லட்சம் ரூபா பாதிப்பு இருக்குது இந்த கடந்த எட்டு ஆண்டுகளாக. ஒரு ஏக்கருக்கு சுமாரா ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேங்காயும் அந்த பனங்காயெல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த விவசாயிகளோட குழுவெல்லாம் வந்து கர்நாடகாலாம் போய் பார்த்துருக்காங்க.
அந்த அந்த எப்படி வந்து பாதுகாப்பு எப்படி போடப்பட்டிருக்கு, அது வீடியோலாம் இருக்கு. யானை வந்து அதை குத்துது, ஒண்ணுமே மாற்றம் இல்லை. கர்நாடகாவில் பல நூறு கிலோமீட்டருக்கு இப்படி போட்டிருக்காங்க. பல நூறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்குள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ரயில்வேல பயன்படுத்தக்கூடிய தண்டவாளத்தை போல்ட் நட் சிஸ்டம்ல போட்டிருக்கிறாங்க. இதுல இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஊர் யானைகள் அதோட கொஞ்சம் உயரமா இருக்குன்றாங்க. இன்னொரு ஒரு அடி உயரமா.
சும்மா அப்படியே பார்த்துட்டு இருங்கண்ணா அப்படியே.
அனாதைகளாட்ட கடவுள். நான் சமீப காலமாக நான் கோயிலுக்கு போனால் நான் என் பேருக்கு மேலே நான் அர்ச்சனை பண்ண மாட்டேன். விவசாயிகள் நலன் காக்கிறது அர்ச்சனை பண்ணிக்குவேன். அப்படி ஒரு பாதையில் தான் நான் போயிட்டு இருக்கிறேன். கடவுள் நான் இப்படி எடுத்தீங்கன்னா வெள்ளிங்கிரி ஆண்டவர், பட்டீஸ்வரன், கொங்கு திருப்பதி, எல்லா கடவுளும் அந்த காரமாடு ப பத்திரகாளியம்மன் கோயிலேருந்து அவங்கள கூப்பிட்டு தான் நான் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஹைகோர்ட்டில் இருக்க வேண்டிய ஆள் இவருடைய கம்பெனினால நான் போகல. நேற்று வக்கீல் வர சொன்னார்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல நரசிபுரம் கிராமத்துல அருணாச்சலம் தோட்டத்தில் இருக்கோம். இங்கே ஏராளமான சுற்று வட்டாரத்தில் உள்ள விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. என்னன்னா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் வாழ வழி இல்லாத சூழ்நிலையாகி இங்கிருந்து ஊரை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. அவங்க தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பாருங்க, இந்த தோட்டத்துக்காரர்களோட கதறல் எங்கேயுமே கேட்காத சூழ்நிலையாக இருக்கிறது. ஏன்னா யானையோட தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. வாழையெல்லாம் சுத்தமா நாசம் பண்ணிருச்சு. இன்னைக்கு போய் பார்த்தோம், ஒரு வாழையும் இல்லை. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த மாதிரி நூறு தடவை இந்த தோட்டத்துக்கு மட்டும் வந்து நாசம் பண்ணியிருக்கு. தென்னை இளநீ எல்லாத்தையும் பிடிச்சி தென்னை மரத்தை எல்லாத்தையும் நாசம் பண்ணிருச்சு. அவர் சொல்லில் அடங்காத அளவுக்கு துயரத்துல இருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு தோட்டத்துக்காரர் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல அவருக்கு இழப்பீடு ஆயிருக்கு. ஆனா அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய இழப்பு ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். ஒரு தென்னை மரத்துக்கு ஐநூறு ரூபாயும் ஒரு வாழை மரத்துக்கு ஆறு ரூபாயும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் பல நீதிமன்றத்துக்கு அலைஞ்சிட்டாங்க, பல இடத்துல போயிட்டு வந்துட்டாங்க. இங்க தினந்தோறும் யானை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இருபத்தோரு முறை அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, நூறு முறை வந்திருக்கு, இருபத்தோரு முறை முறையீடு பண்ணி கஷ்டப்பட்டிருக்காரு. இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளோட சூழ்நிலையாக இருக்கு. இங்க இருக்கக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா யானை விரட்டக்கூடிய காவலருங்க கூட இந்த அளவுக்கு பாதிப்பை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. உயிர் பாதிப்பு கடந்த ஆண்டும் கூட ஒரு மூணு பேர் இங்க உயிர் பலியாயிருக்காங்க. இங்க வந்து விவசாயிகள்லாம் சொல்றாங்க, பயிர் காப்பீட்டை தாண்டி உயிர் காப்பீடு தான் இங்க முக்கியம், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்ன்ற சூழ்நிலையை நோக்கி போகுது. யானை வந்து எல்லாத்தையும் அடிக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது யானை விரட்டக்கூடிய ஸ்பெஷல் காவலர்கள் இருக்கும், எலிஃபென்ட் வாட்சர்ஸும்பாங்க. அவங்களுக்கு வேலையே அவங்களுக்கு சில ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து யானை எப்படி விரட்டணும், அதுக்கான எக்யூப்மெண்ட், அதுக்கான வாகனங்கள், எல்லா வசதிகளும் கொண்டு இருப்பாங்க. ஆனா துரதிருஷ்டவசமாக நாங்க தொடர்ந்து ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே பாஜக சார்பில் அந்த வேண்டுகோள் வச்சோம். இந்த பகுதியில யானை எலிஃபென்ட் வாட்சர்ஸ், யானை விரட்டக்கூடிய காவலாளிகள் இது வரைக்கும் அப்பாயிண்டே பண்ணல. எவ்வளவு கஷ்டம் ஆயிட்டு இருக்கு, எவ்வளவு சேதம் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒர்க் பண்றவங்க கிட்ட அந்த அளவுக்கான அந்த வாகனங்களோ அவங்க கிட்ட இருக்கக்கூடியதோ யானை விரட்டக்கூடிய அளவுக்கு இல்லை. யானை வந்ததுக்கு அப்புறம் பட்டாசு வெடிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க, இருக்குதா இந்த சூழ்நிலை தான் இருக்கு.
இதுல என்னன்னா வேலி அமைக்கணும் அப்படின்னா கூட நம்ம கர்நாடகால போய் இங்க இருக்க விவசாயிகள் குழு போய் பார்த்துட்டு வந்தாங்க. அருமையா ரயில்வேல பயன்படுத்தப்பட்டு ரிஜெக்ட் பண்ண தண்டவாளங்களை ஏலத்தை எடுத்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்து அந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க. யானை வந்து எவ்வளவோ இடிக்குது, ஒரு இன்ச்சும் கூட நகராம அவ்வளோ சேஃபா இருக்கு. யானை வர முடியாத சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்கு. அந்த மாதிரி போ போட்டு தாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்களை சந்திச்சாங்க. நயினார் நாகேந்திரன் அண்ணா சந்திச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சி கூடிய அமைச்சர்கள் ஆளுங்கட்சியில பல்வேறு கொடுத்தாங்க. ஆஹ் சி பி ராதாகிருஷ்ணன் இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இன்னைக்கு மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கார். அவரும் மத்தியில பேசி இதுக்கான ஆஹ் நிச்சயமாக நாங்க நடைமுறைப்படுத்தி தருவோம்னு சொல்லியிருக்காரு. இது சும்மா இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டா இந்த யானைக்கு அவங்களுக்கு தெரியும், பல எலக்ட்ரிக் ஃபென்சிங் எல்லாம் போட்டா ஒரு மரத்தை தூக்கி போட்டு அந்த பக்கம் போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையை தான் பாக்குறோம். இது சும்மா போட்டோம்னா அரசாங்கத்துக்கு வீண் செலவும் கமிஷனும் தான் போகுமே தவிர உண்மையான யானை கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்காது. நீங்க ரயில்வேல பயன்படுத்தக்கூடிய தண்டவாளங்கள் எல்லாம் போல்ட் நட் சிஸ்டம் தான். அதை போடணும்னா இப்ப சமூக ஆர்வலர்ன்ற பேர்ல இந்த மாதிரி போடக்கூடாது, நீங்க யானை வழி தடத்தை கண்டறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள இங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஊரெல்லாம் தாண்டி இங்க வாழக்கூடிய விவசாயிகள்லாம் ஊர் விட்டு வித்துட்டு ஊர் விட்டு போகக்கூடிய சூழ்நிலையில தான் இங்க இருக்கிறாங்க. அதனால முதல் இடமாக இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் நீங்க வந்து யானைக்கு பன்னிக்கு மற்றதுக்கெல்லாம் கொடுக்கும், நாய்க்கு பூனைக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதாபிமானம் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் மக்களுக்கு கொடுக்கறது இல்ல. பாருங்க, காட்டு பண்ணி இந்த பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது. அங்கிருந்து உழுகக்கூடிய பனை மரத்தை சாப்பிட்றதுக்காக அந்த பனையை இது பனங்காயை சாப்பிடுவதற்காக காட்டு பண்ணி தினந்தோறும் வருது. இப்போ போய் பார்த்துட்டு இருந்தோம், ஏராளமான சாப்பிட்டு போகுது. யானை வந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்கு. யானைக்கு பாதுகாப்பு வேணும், பன்னிக்கு பாதுகாப்பு வேணும், ஆனா மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஹ் நீங்க பாரு, கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க ஆளுங்கட்சி பிரமுகர்கள்லாம் சில பேர் அவங்களோட ஆதரவோடு விற்கிறாங்க, அதுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க நிவாரணத்துக்கு பாருங்க, வாழைக்கு ஆறு ரூபா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் தென்னை மரத்துக்கு ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. ஹைவேல எடுக்கிறாங்க தென்னை மரத்துக்கோ இல்ல இபி போயிட்டு இருக்கிறது வேற ஏதாவது பர்பஸ்க்கெல்லாம் எடுத்தா முப்பதாயிரம் அறுபதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபா வரைக்கும் தென்னை மரத்துக்கு இழப்பீடு கொடுக்குறாங்க. ஆனா யானை வந்து தாக்கி நாசம் பண்ணா ஐநூறு ரூபாய் இழப்பீடு கொடுக்குறாங்க. இந்த இழப்பீடுகள்லாம் ஒன்றும் அதிகப்படுத்தணும். அது ஒண்ணு. ரெண்டாவது காரணம் வருமுன் தடுக்கணும். அதுக்கு பல்வேறு ஆனா உண்மையாலும் அந்த காட்டை பத்தி தெரிந்த அந்த காட்டுக்காக முயற்சி பண்ணி வனவிலங்குகள் ஏன் இங்க வருது, இங்க வராம இருக்கக்கூடிய சூழ்நிலையில உள்ளேயே வந்து வனவிலங்குகளுக்கு அந்த பசிக்காக வராத அளவுக்கு நீங்க பயிர் பண்ணியிருக்கணும். முப்பது ஆண்டுகளாக தான் அந்த யானையே இங்க வருது. யானை சொல்றாங்க, யானை இந்த வழியா போயிட்டு இருக்கு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் கரும்பு விவசாயம் பண்ணி இருக்கிறாரு, கடல போட்டிருக்கிறாரு. ஒரு நாள் கூட தொண்ணூத்தாறுக்கு முன்னாடி வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாள் கூட இங்க யானை வந்ததே இல்லை. யானை வேற வழியில போயிட்டு இருந்திருக்குது. அங்க ஏதோ காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிற வழியில ஏதோ ஒரு அந்த வழியை மறைச்ச காரணத்தினாலே என்னமோ இப்ப இங்க வந்திருக்கு. இல்ல உள்ள இது யானை வழி பாதையே இல்லை, இங்க யானையே வந்ததில்லை வரலாற்றுல. இதுக்கு முன்னாடி ஐநூறு ஆண்டு காலமாக காலங்காலமாக இவங்க பாட்டம் பூட்டம் எல்லாம் விவசாயம் பண்றாங்க, யானையே வந்ததில்லை. இந்த முப்பது ஆண்டு காலம் வந்திருக்கு. இது என்ன ஒரு இவங்களோட கதலை கேட்கறதுக்கு இன்னைக்கு கோயம்புத்தூருக்குள்ள இருக்க விவசாயிகள் அனாதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாயிருக்கு. இந்த மண்ணை பத்தியோ இந்த மக்களை பத்தியோ இந்த மண்ணு மக்களுடைய பிரச்சனையை பத்தியோ கதலை பத்தியோ அழுகையை பத்தியோ கேட்கறதுக்கு யாரும் இல்லை, போய் சொல்றதுக்கு ஆள் இல்லை. எந்த மினிஸ்டர் கிட்ட போய் சொல்றது, எந்த மினிஸ்டர் இங்க வந்து பாப்பார், எந்த தோட்ட ஒரு டிஎஃப்ஓ வந்து இங்க பாருங்க, களத்தை பாருங்க, உயர் அதிகாரிகளை வந்து பாருங்க, சேதத்தை பார்த்தா தானே அந்த வழியை உணர முடியும். இல்லைன்னா ஒரு செய்தி தான், இவங்க கொண்டு போய் மனு கொடுத்தா அது ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இங்க வந்து களத்துல அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தா தான் அந்த வழியில கொஞ்ச நாச்சும் நம்ம உணர முடியும். அதனால உயர் அதிகாரிகள் இங்க வந்து பார்க்கணும், அமைச்சர்கள் வந்து பார்க்கணும். ஒரு சொல்ல போனால் முதலமைச்சரே இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் படும் துயரத்தை பார்த்து இதுக்கு வந்து உடனடியாக வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். பல இலவசங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, நிறுத்தி வாழ்வாதாரத்துக்கான நடவடிக்கையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது வந்து
விவசாயிகள் இன்னைக்கு எதுக்கு கூடியிருக்கீங்க? இத்தனை பேர் எதுக்கு கூடியிருக்கீங்க?
ஆனா இங்க வந்து இருக்க பாதிப்பெல்லாம் பார்த்துருக்காங்க, விவசாய சங்க தலைவர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த பாதிப்பு யாருக்கும் கேட்கறதே இல்லை. அதனால மிகப்பெரிய அளவுக்கு இதுக்கப்புறம் ஒரு போராட்டத்தை மேற்கொள்ள போகணும். இது வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தொண்டாமுத்தூரை சுற்றி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்றியங்களெல்லாம் சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து ஆஹ் இது ஒரு பெரிய போராட்டமாக எடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி அதை பார்க்கறதுக்காக தான் முதல் வந்திருக்கோம். அரசாங்கத்துக்கும் இதை கொண்டு போய் மனுவை கொடுக்க போறோம். தொடர்ந்து அந்த போராட்டங்களா இது வெடிக்க இருக்கு.
எந்த மாதிரியான போராட்டங்கள் முதல் கட்டமாக ஆரம்பிக்க போறீங்க சார்?
ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் வந்து அமைச்சர்களை சந்திக்கிறாங்க, உள்ளூர் அமைச்சர்களையும் டெல்லியில போய் கூட அடுத்த வாரம் இருபத்தி ஒன்னாம் தேதி போய் சந்திக்கிறதுக்கு இருக்கிறாங்க. கர்நாடகால பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு தான் இந்தியாக்கே முதன்மை மாநிலம்னு மார்தட்டி சொல்லிட்டு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள். கர்நாடகா போய் பார்த்து அந்த விவசாயிகளுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வரணும். எவ்வளவு அழகா இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் போடுறாங்க. இங்க தொண்ணூறு கிலோமீட்டர் போட்டோம்னா நிச்சயமா இந்த இந்த பகுதியில இருந்து விடிவு பிறக்கும்.